வணக்கம்ங்க. இப்போ தமிழ் பசங்கள்லாம் எப்படி வந்து குழந்தைகள் சுலபமாக வந்து வாசித்தல் பயிற்சியை மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பெரிய சொல்லையும் முதல்ல சின்ன குழந்தைங்க படித்து ஆரம்பித்து பழகும்போது பிரித்து பிரித்து படிக்கணும். இப்போ அதை எப்படி பிரிக்கிறது ஒரு பெரிய வார்த்தையை அப்படிங்கிறதுக்கான ஒரு குறிப்பை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசை, அப்படி அசை அசையாக தான் பிரிக்கணும். நம்ம ஒரு பெரிய சொல்லை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு எழுத்தாவோ இல்லைன்னா வந்து சில எழுத்துக்கள் சேர்ந்து வருவது தான் நம்ம அசைன்னு சொல்லுவோம். சிலபிள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா ஆங்கிலத்தில், அதுதான் இங்கே அசைன்னு சொல்கிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வரலாம், எந்த மாதிரிலாம் பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தனி குறிலாக வரும், இல்லைன்னா பிரிக்கலாம், இல்லைன்னா தனி குறில் மெய் அதோடு சேர்த்து பிரிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு எழுத்துக்கள், இது குறில் எழுத்து, இது வந்து மெய் எழுத்து, இப்படி வந்தால் இது வரைக்கும் ஒன்றா பிரிக்கணும். இல்லைன்னா தனி நெடில் ஒரு அதுக்கான எடுத்துக்காட்டு தனி நெடில் அதோடு சேர்த்து மெய், இப்படி வந்தால் நம்ம இந்த மாதிரி பிரிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நேரசை, நிறையசைக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு ஓசை வரணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு குறில், சில பல. இது அடுத்த எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு குறில் அப்புறம் மெய், சிலர் பலர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கலாம், வேறு மாதிரி எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தா குறிலும் நெடிலும் வரலாம். குறில் நெடில் எழுத்து, குறில் எழுத்து நெடில் எழுத்து, குறில் நெடில் மெய், குறில் எழுத்து நெடில் எழுத்து மெய் எழுத்து, இந்த மாதிரி வரலாம். ஸோ இதுதான் பேசிக் இதுக்கு பிரித்து படிக்கிறதுக்கு. இதுக்கு நம்ம எடுத்துக்காட்டு என்னன்னு பார்க்கலாம். ஒரு சென்டென்ஸு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாடம் இருக்குது. இப்போ கரகாட்டம்னு இருக்குது. ஆனால் இப்போ குழந்தைங்களுக்கு சின்ன முதல் முதல்ல இந்த வார்த்தையை படிக்கிறதுக்கு படிக்கணும் அப்படின்னா எப்படி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர, இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு குறில் எழுத்து, அது வரைக்கும் ஒரு சிலபிள் கர. இது நெடிலெழுத்து மெய்யெழுத்து காட். இப்போ அடுத்த ரெண்டு என்ன இருக்குது, குறில் எழுத்து மெய்யெழுத்து. இப்படி தான் கர காட்டம், இப்படி தான் அவங்க படிக்கணும். இந்த பிரித்தல்ல பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஏதாவது ஒரு ரூல்ஸில் ஒரு ரூல்ஸ் நமக்கு இது வரும். அடுத்த வார்த்தை பார்த்தீங்கன்னா குறிலெழுத்து குறிலெழுத்து தமி, குறிலெழுத்து மெய்யெழுத்து லர், குறிலெழுத்து குறிலெழுத்து மெய்யெழுத்து. எப்பயுமே மெய்யெழுத்து வரும்போது முடிஞ்ச வரைக்கும் மெய்யெழுத்து வந்தால் நம்ம அதோட சேர்த்து தான் நம்ம வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கும். தமிழர்களின், இப்படி தான் அவங்க படிக்கணும். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா பா ரம், இது தனியாக இருக்கணும். பாங்கிறது வந்து தனி நெடில், இது வந்து பார்த்தீங்கன்னா குறில் மெய்யெழுத்து. ஸோ பா ரம், இது ரெண்டும் என்ன, குறில் எழுத்து குறில் எழுத்து, பரி ய தனி குறில். ஸோ பா ரம் பரி ய. முதல்ல அவங்க பழகும் போது இப்படி தான் பழகணும், பாரம்பரிய அப்படி. அதை நம்ம சேர்த்து படிக்க படிக்க அப்படி சேர்த்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த வார்த்தை பார்த்தீங்கன்னா க லை, குறில் நெடில்.
குறில் எழுத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் சேர்த்தா கலை. அடுத்தது குறில் குறில் மெய்யெழுத்து கலில், கலை கலில், இப்படி தான் படிக்கணும். அடுத்தது குறில் எழுத்து மெய்யெழுத்து ஒன்று ஒன்று, இப்படி தான் அவங்க படிக்கணும். கரகாட்டம் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளில் ஒன்று. நன்றி.